இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் எறாவை குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் வறுக்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரான் வறுவலுக்கு தனி மிளகாய்த்தூள் ஒன்றே கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சக்தி மீன் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். வினிகர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிலோ எறா நல்லா தோல் உரிச்சிட்டு உள்ளே இருக்க அந்த குடல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த ப்ரானை எடுத்து அந்த எண்ணெயில் மேலே போட்டுக்கலாம். ஒரு பக்கம் லேசாக செவந்ததும் இது போல் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம மீன் வறுக்கிற மாதிரியே தான் அப்படியே திருப்பி போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்ததோ மேலே வந்து நம்ம பெரி பெரி மசாலாவை லைட்டாக தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ப்ரான் வந்து கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் தவாலியே அப்படியே விட்டு வைக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்ததும் நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எறா வந்து செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மீதி இருக்க எறாவையும் இதே போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். போட்டுட்டு மேலே சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். அதே மாதிரியே திருப்பி போட்டு ஓரளவுக்கு செவந்து வரும்போது பெரிய பெரிய மசாலாவை தூவிட்டு நல்லா செவந்ததும் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ ருசியான எறா வறுவல் தயாராகிடுச்சு. இதை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம தனியாக ஃப்ரை பண்ணி கொடுத்தா கூட பசங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.